அல்லாஹ்வை அறிந்து கொண்டால் நமக்கு என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னா சில மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். முதலாவதாக அல்லாஹ்வை நாம் அறிந்தால், அல்லாஹ்வை நாம் தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை நாம் நேசிக்க ஆரம்பித்து விடுவோம். முதலாவதாக அல்லாஹ்வை நாம் என்ன செய்வோங்க, முதல்ல நேசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதை பற்றி தெரியவே இல்லைன்னு சொன்னால் நாம் நேசிக்கவே மாட்டோம். எந்த பொருளை பற்றி அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய விசேஷம் என்ன, அதில் என்ன நமக்கு கிடைக்கிறது என்பதை பற்றி ஒருவன் தெரிந்து கொண்டான் என்று சொன்னால் அதை நேசிக்க ஆரம்பித்து விடுவான். இல்லைன்னு சொன்னால் அதை பற்றி ஆசையே அவனுக்கு இருக்காது, நேசமே அவனுக்கு இருக்காது. அந்த நேசிக்க ஆரம்பித்து விடுவான் என்று சொன்னால் அவனுடைய கட்டளைகளுக்கு முழுமையாக கட்டுப்படவும் ஆரம்பித்து விடுவான். இது அல்லாஹ்வை அறிந்து கொள்வதனால் ஏற்படுகிற முதலாவது நன்மையாக இருக்கிறது, பிரதிபலனாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வை அறிந்து கொள்வான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே தீமையான காரியங்களை விட்டும் தவிர்ந்து கொள்வான், பாவங்கள் செய்வதை விட்டும் தவிர்ந்து கொள்வான் என்பது இரண்டாவது நாம் பார்க்கிற மிக ஒரு மிக முக்கியமான இரண்டாவது செய்தி. மூன்றாவது, அல்லாஹ்வை அறிகின்ற பொழுது அவன் என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தன்மைகளை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், படைப்பு என்பது ஒன்றுமில்லாதது, எல்லாம் அவன் கரத்திலே இருக்கிறது என்று சொல்லி சர்வ வல்லமையும் படைத்தவன் என்கிற அந்த செய்தியை ஒரு அடியான் அறிந்து கொள்வான் என்று சொன்னால் அவனை முழுமையாக அஞ்சுவான். அல்லாஹ்வை அஞ்சுவதற்கான நிகழ்வு அவனிடத்திலே வந்து விடுகிற பொழுது அவனிடத்திலே மாற்றங்கள் என்ன செய்யும்னு சொன்னா நிறைய மாற்றங்கள் அவனிடத்திலே உருவாக ஆரம்பித்து விடும். ஒரு எதிரியை அஞ்சினால், ஒரு எதிரியை உலகத்துல ஒரு எதிரியை அஞ்சினா நமக்கு என்ன ஏற்படும்னு சொன்னா அவனிடத்திலிருந்து நாம் விலகி விலகி வாழ்வோம். உலகத்துல ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னு சொன்னா அந்த எதிரிப்பா அவன்கிட்ட அவன்கிட்ட போகக்கூடாதுப்பா, அவன் மோசமானவன், அவனை விட்டு விலகி இருக்கணும், தூரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சுவோம் சொன்னா தூர தூரமாக்கி கொண்டே இருப்போம் நாம். ஆனால் அல்லாஹ்வை அஞ்ச அஞ்ச, அல்லாஹ்வை பயப்பட பயப்பட நாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருப்போம் என்பது நிதர்சனமான செய்தி. இதுதான் அல்லாஹ்வை நாம் அறிந்து கொள்ளுகிற ஒரு பலன்களிலே மிக முக்கியமான இன்னொரு பலனாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வை அறியாதவன், அல்லாஹ்வை பற்றியே அறியலை அப்படின்னு சொன்னா அந்த உலகத்துல மரணத்தை பார்த்து பயப்படுவான். மரணம் எங்க வந்துருமோ, எங்க வந்துருமோ, நமக்கு எங்க மௌத்து வந்துருமோ, இறப்பு எங்கே வந்துருமோ, இங்க போனா அது நடக்குமா, அங்க போனா அது நடக்குமா, இப்படி பயந்து கொண்டே இருப்பான் அல்லாஹ்வை அறியாதவன். அல்லாஹ்வை அறிந்து கொள்வான் என்று சொன்னால் மரணத்தை பற்றி கவலையே பட மாட்டான். ஏன்னா இந்த உலகம் இல்லை, இந்த உலகம் சதா சதா இல்லை, நாளை மறுமை என்று ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் விதித்ததுதான் நடக்கும் என்கிற அந்த நம்பிக்கையோடு மரணத்தை என்ன செய்வான் சொன்னா விரும்பக்கூட செய்வான் என்பது நாம் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளுகிற விஷயத்திலே பார்க்கிற இன்னொரு பலனாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வை அறி அறியாதவன் அல்லாஹ் அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கல, அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொன்னா சோதனைகளை தாங்க மாட்டான். அவனுக்கு உலகத்தில் நிறைய சோதனைகள் வரும், அந்த சோதனைகளை தாங்க மாட்டான். ஆனா அதே சமயத்துல அல்லாஹ்வை அறிந்து கொண்டவனாக இருப்பான் என்று சொன்னால் சோதனைகள் என்ன செய்வான் சொன்னா மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வான் என்பது நாம் உலகத்திலே அனுபவபூர்வமாக பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது.